ஹாய், வணக்கம் என் உறவுகளே. இன்றைக்கி நான் வந்து எதை பற்றி இந்த இடத்துல என்னுடைய கருத்தை பதிவிடுறேன்னா, இது யார் மனசையும் புண்படுத்தவோ இல்லை யாருக்கும் சப்போர்ட் பண்ணவோ இல்லை. ஒரு கடந்த சில தினங்களாக சகோதரன் ஜான் ஜெபராஜ் அவர்களை பற்றி நிறைய வந்து பொது வலைதளத்தில் வர்ற அந்த நியூஸ், நான் உண்மையிலேயேங்க இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறாருங்கிறத லாஸ்ட் இயர் தான் இன்னொரு ஒரு ஊழியக்காருடைய இதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படி ஒரு ஊழியக்காரர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் கிட்டத்தட்ட வந்து என்னுடைய 15 வயதுலேருந்து இயேசு கிறிஸ்துவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை நான் ரொம்ப நேசிக்கிறேன், அவரை என்னுடைய ஒரு பர்சனல் சேவியராக நான் ஏற்றுக்கிட்டேன். But yet we are living in our own community, சரிங்களா? எங்களுடைய சொந்த குடும்பத்தோடு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள்லாம் வந்து இயேசு பார்க்காதவங்கங்க. ஒரு இயேசுங்கிறவர் யார் அப்படிங்கிறத அந்த பைபிள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா? இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு நான் எந்த அளவுலையும் கூச்சப்படலை. ஏன்னா அந்த வார்த்தைகள் அடுத்தவங்களுக்காக பரிதாபப்படுற அந்த கரிசனை, பாவிகளை நேசிக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த பேஷன் தாங்க என்னை வந்து என்னுடைய 15 வயசில் வந்து நான் வந்து அந்த ஒரு கடவுளை வந்து நேசிக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஏங்க அந்த பையனை அப்படி பேசுகிறீங்க? அந்த தம்பி செஞ்ச ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுங்களா? தன்னுடைய சொந்த குடும்ப விவகாரத்தை அடுத்தவனை நம்பி சொன்னது தாங்க. புருஷன் மனைவிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், அதை அவங்க பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதை இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அதை கேவலமாக வெளியே கொண்டு வந்து சொன்னான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக. மற்றவர்களுடைய குற்றங்களை மூடாத நீ எதுக்கு சபை நடத்துகிற? உன்னை நம்பி எத்தனை சபை நடத்துகிற உங்ககிட்ட ஏங்க அன்பு இல்லை? இப்போ அவர் கன்விக்ட் ஆகியிருக்கிற கேஸு போக்சோ, அதை பற்றி பேசவோ டிஸ்கஸ் பண்ணவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை, என்னை உட்பட. அது வந்து நம் காவல்துறையும் நம்முடைய நீதித்துறையும் அதை வெளியே கொண்டு வந்து அதனுடைய கண்டிப்பான ஒரு காரியத்தை அது நடந்ததா இல்லையா அப்படின்னு விசாரித்து அதற்கான ஒரு இது கொடுப்பாரு. நான் இங்கே பேச வந்தது என்ன தெரியுங்களா? நீங்கள்லாம் கிறிஸ்துவங்க தானே, மன்னிப்பு அன்பு இதை பற்றியெல்லாம் பேசுகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இல்லையா? சேனலுக்கு சேனல் உட்காந்துக்கிட்டு அந்த மனுஷனை அப்படியே நிர்வாணப்படுத்துறீங்களே, இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தாரா? உங்களுக்கெல்லாம் யார் ஆவியானவருடைய வேலையை எடுக்க சொன்னது? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் நீங்கள் ஆவியானவரா?
யூடியூப்பை திறக்கவே முடியலங்க. திறந்தாலே இந்த நியூஸ் தான். ஏங்க எதுக்கு இவ்வளோ வந்து நீங்கள்லாம் சேர்ந்து இப்படி பண்ணுறதுனால கிறிஸ்தவம் என்ன அழிஞ்சு போதா? இல்லைங்க. நாங்களாம் புறஜாதியாருங்க, நாங்களாம் வேற ஒரு மதத்தினர். நாங்கள் சொல்ல கூசப்படுற வார்த்தை கூட நீங்கள்லாம் பேசுகிறீங்களே, எப்படி பேசுகிறீங்க? காமுகன், சபை என்ற பேரில் காமுகன். ஏங்க அந்த ஆள் எப்படியாவது போட்டங்க, அந்த ஆளுடைய இது என்னன்ட்டு கண்டிப்பாக காவல்துறையும் நீதித்துறையும் கொண்டு வந்து போடும். அதுக்கு நடுவில் இந்த மீடியா கேவலமான பழிவாங்குற எண்ணத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மாறுங்க. பழிவாங்குதல் கர்த்தருக்குரியதுங்க, அது அவரே சொல்லியிருக்காரு, பழிவாங்குதல் எனக்குரியதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த மனுஷனை அசிங்கப்படுத்துகிற நீங்களும் அசிங்கப்படலையா சொல்லுங்க? என்னங்க நீங்களாம் திறக்கவே முடியலங்க யூடியூப்பை. தயவு செஞ்சு இதுக்கு ஒரு எண் கார்டு போடுங்க. திருச்சபையை சார்ந்தவங்க, உங்கள் திருச்சபை அசோசியேஷனில் இருக்கிறவங்க இதுக்கு ஒரு எண் கார்டு கொடுங்க. சத்தியமாக சத்தியமாக சொல்கிறேங்க, அந்த பையன் பாட்டை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. நாங்களாம் கேட்டு வளர்ந்தது ஃபாதர் பெர்க்மன்ஸு. ஃபாதர் பெர்க்மன்ஸ் வரும்போதும் இப்படி தான் துள்ளிங்க எல்லாரும். அவர் ஒரு விதமான ஆராதனை நடத்தினார், நல்லா இருந்தது. அப்போ அவருக்கும் எதிர்ப்புகள் வந்தது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு இந்த பையன் வந்து அழகாக வந்து பாட்டு பாடுது, டான்ஸ் ஆடி பாட்டு பாடினா யாருங்க தப்புன்னு சொன்னது? அது என்னவோ தெரியலங்க, உங்களுடைய வரையறையெல்லாம் பயங்கரமாக இருக்குது, அது உங்களுடையது. பட் நான் உண்மையில சொல்கிறேன், இந்த நியூஸ் எல்லாம் வந்தவுடனே தான் அந்த பையனுடைய பாட்டு, அதுவும் அந்த எபினேசரே எபினேசரே அந்த பாட்டு அப்படியே எங்கள் நெஞ்சு உருக்குதுங்க. அவ்வளவு இந்நாள் வரை என்னை காத்தீரே. நாங்கள்லாம் யாருங்க? நாங்கள்லாம் யாரு? புறஜாதி யாருங்க? காட்டு ஒலிவ மரம், காட்டு ஒலிவ மரத்தை வெட்டி நல் ஒலிவ மரமாகி அவரோடு கூட இணைத்திருக்கிறாரு. எங்களுக்கு இருக்கிற பேஷன் கூட உங்களுக்கு இல்லையா? எதுக்கு அசிங்கப்படுறீங்க? எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? அவங்க மனைவி, அவங்க குடும்பம் அவங்களோடு கூட சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ப்ரேயர் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். இதில் வந்து அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேச யாருக்கும் ரைட்ஸ் இல்லை, பேசவும் கூடாது. அவங்களுடைய தனிப்பட்ட விவகாரம். இது ஒரு ஃபோக்ஸோ கேஸாக, இது அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. அரசாங்கம் இதுக்கு அதாவது இதில் வந்து குற்றவாளியாக கருதப்படுகிறார், அவ்வளோதான். இதுக்கான ஒரு நியாய தீர்ப்பு கோர்ட்டில் போய் தான் கொண்டு வர தர முடியும். அது வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு பாவத்தை கூட்டிக்காதீங்க. பாவத்தை அதாவது எப்படிங்க உட்காந்து பேசுகிறீங்களே, உங்கள் வீடியோ உங்களுடைய இதெல்லாம் பார்க்குறேன், வீட்லேயே கூட இதை பற்றி தான் பேசுவீங்களா நீங்களாம்? உங்கள் குழந்தைங்க எப்படிங்க வளருவாங்க? ஆ, வேண்டாங்க, வேண்டாம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு இருமாப்பாயிராது. அன்பு தன்னை புகழாது. அன்பு பிறருக்கு கேடு நினைக்காது. ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சாந்தம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம்.
ஆமாங்க, ஆவியின் கனிங்க. ஆவியின் கனியில் முதல்ல வர்றதே அன்பு தாங்க. 1 கொரிந்தியர் 13 பாருங்க, 12 பாருங்க. வேண்டாங்க கிறிஸ்துவர்கள், தயவு செஞ்சு சொல்கிறேன், உட்காந்துக்கிட்டு சேனலுக்கு சேனலு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவருங்க. விபச்சாரத்தில் கையும் மெய்யுமா அகப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து அவர் வந்து குற்றம் படுத்தாமல் கீழே உட்காந்து எழுதிட்டு இருந்தார். என்ன எழுதினார் தெரியுங்களா? உங்களுடைய புரிதல் என்னன்னு தெரியல. அந்த பெண்ணோடு தவறு செய்த ஒவ்வொருவர் பெயரையும் அவர் அங்கே எழுதி கொண்டிருந்தார். எழுதிட்டு நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் அறியாதவன் எவனோ, உங்களில் தவறு செய்யாதவன் எவனோ அவன் கல் எறிங்கன்னு சொன்னார். சரியா? ஒருத்தன் கூட அந்த இடத்துல நிற்கல. அந்த கடவுளை தாங்க நான்லாம் ரொம்ப நேசிக்கிறேன். உங்களில் பாவம் அறியாதவங்க, அடுத்த பெண்ணை இச்சையோடு கூட பார்க்காதவங்க, அடுத்த ஆணை இச்சையோடு கூட பார்க்காத பெண்கள், நீங்கள் அந்த மனுஷன் மேலே கல்லெறிங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வேண்டாங்க. தயவு செஞ்சு ப்ரேயர் பண்ணுங்க. அந்த குழந்தைங்க பாதிக்கப்பட்டாங்களா, அந்த குழந்தைங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு வரிஞ்சு கட்டிட்டு வரீங்களா, அது அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும். உண்மையிலேயே அந்த அந்த நிகழ்ச்சி, அந்த ஒரு விஷயத்தில் நான் போகவே விருப்பப்படல. அது என்னுடையது அல்லங்க. அது நான் சொல்கிறதெல்லாம் இந்த கிறிஸ்துவ சமுதாயம் எனக்கெல்லாம் பயமாக இருக்குது. இதுவா கிறிஸ்துவம் அப்படின்னு ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னு தெரியல. தவறாக இருந்தால் மன்னிங்க, சரிங்களா? இந்த விஷயத்தை பேசுறதுக்காக வர யூடியூப் சேனல்ஸு, நியூஸ் சேனல்ஸ்லாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, பேட்டி கொடுக்காதீங்க. கேவலமாக இருக்குங்க, பேட்டி கொடுக்காதீங்க. அதனால் வர சொற்ப ஃபேமஸ் உங்களுக்கு வேண்டாங்க. கோடாரியானது மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. தூற்றுக்குடை அவர் கையில் இருக்கிறதுங்க. கோதுமையோ களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியில் தூக்கி போடுவார். அவ்வளோதாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? நாங்களாம் புறஜாதியார் தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஜீசஸ் கிரைஸ்ட். ஸ்பெஷலி என்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள். நாங்கள் இன்றைக்கும் எங்களுடைய இந்த மாதிரி தான் இருக்கோம். நான் பேசக்கூடாத ஏதாவது இருக்கா? இல்லையே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவ்வளோதான். ஒருத்தனுடைய இருதயத்தை தாங்க கடவுள் பார்க்குறாரு, உள்ளான மனிதனை பார்க்குறாரு. மனிதனோ முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்ப்பார். சரிங்களா? ஒருத்தன் இருதயத்தை தான் கடவுள் பார்க்குறாரு. உங்களை மாதிரி பாரம்பரியமான சோ கால்ட் அவருக்கு விருப்பம் இல்லைங்க. தயவு செஞ்சு அந்த பையனையும் அந்த பொண்ணையும் அந்த குடும்பத்தையும் வாழ விடுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிங்க. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஆனால் வர ஒவ்வொரு தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்காக எந்த நியூஸ் சேனல்லையும் அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணாதீங்க, அப்போஸும் பண்ணாதீங்க. தெய்வம் பார்த்து நீங்கள் என்ன சொன்னாலுங்க, நான் நேசிக்கிற என் இயேசு என்ன நடந்ததோ அதை வெளியே கொண்டு வருவார். கண்டிப்பாக இதில் நீதியும் நியாயமும் தேவனுடைய மூவும் இதில் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? சகலத்தையும் போதித்து உணர்த்துகிற ஆவியானவர் இதில் பெரிய ஒரு ரிவைவல் கொண்டு வர போகிறாரு. சொல்கிறத பார்த்தா நீங்களாம் அந்த பையனை வந்து என்ன வந்து வரவே கூடாதுன்னு ஒரு வேளை சொல்கிறீங்க போல். ஆனால் இப்போ தாங்க அந்த பையன் வேகமாக வளர்ந்துட்டு இருக்கான், பார்த்துக்கோங்க. பார்வோனின் இருதயம் கடினப்பட்ட போது இஸ்ரவேலர் ஒடுக்கப்படலைங்க, விரிவாக வளர்ந்தார்கள்.